ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னை அலட்சியம் செய்து விடாமல் இதை முழுமையாக கேட்டுவிட்டு சென்றால் மட்டும் இந்த தாயின் வாக்கு அனைத்தும் பலிக்கும் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் தாய் உனக்கு வாக்கு கொடுக்க வந்திருக்கின்றேன். என் வாக்கை கேட்க என் பிள்ளை காத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். இந்த வேளையில் உன்னிடத்தில் முக்கியமான காரியத்தை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். அதை உன்னிடத்தில் கூறப் போகின்றேன். அதற்கு உன்னை தேடி இப்பொழுது வந்திருக்கின்றேன் என் தங்கமே. நீயே சில காரியங்களுக்காக காத்திருக்கின்றாய். இது நடக்குமா நடக்காதா என்று பல கேள்விகள் உன் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனைகளுக்கு அளவு இல்லாமல் போய்விட்டது. நாளுக்கு நாள் வேதனை அதிகமாகிக் கொண்டுதான் போகின்றது. உன்னோட வேதனை பகிர்ந்து கொள்ள நான் இங்கு அதிக பேர் இருக்கிறார்களே தவிர உன்னுடைய வேதனைகளை பகிர்ந்து அதை கேட்க மட்டும் இங்கு ஆள் இல்லாமல் போய்விட்டார்கள் என் தங்கமே. நீ சந்தோஷமான சூழ்நிலையில் உன்னை சுற்றி இருக்கும் நபர்கள் நீ சங்கடங்களில் இருக்கும்போது உன் அருகில் வருத்தப்பட்டு பேசுவதற்கு கூட யாரும் இல்லையே என்று யோசிக்கின்றாய் என்று இந்த தாய்க்கு தெரிகின்றது என் தங்கமே. உன் வேதனைகள் எனக்கு புரிகின்றது. உன் மகிழ்ச்சியில் இருக்கும் நபரெல்லாம் உன் வேதனையில் இருப்பதில்லை, உனக்கு ஆறுதல் கொடுப்பதில்லை என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை முதலில் தேர்ந்து எடுக்க வேண்டும் என் தங்கமே. பிறகு அவர்களை அவர்களிடத்தில் எப்படி பேச வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், என்னென்ன அவர்களிடம் சொல்ல வேண்டும் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே.
உண்மை எது பொய் எது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நாளுக்கு நாள் நிலை மாறி மோசமாகிக் கொண்டுதான் போய்கொண்டு இருக்கின்றது. காரணம், உன் மனதில் தெளிவு இன்னும் வரவில்லை. யாரை நம்பக்கூடாது, யாரை நம்புவது, அவர்களைத்தான் நீ நம்பிக்கொண்டே இருக்கின்றாய். யாரை நம்பக்கூடாது அவர்களையே முழுமையாக நம்பிக்கொண்டு இருக்கின்றாய். உறவுகள் உனக்கு துரோகம் செய்கிறது என்று தெரிந்தும் அந்த உறவைத்தான் நம்பிக்கொண்டு இருக்கின்றாயே. அவர்களுக்கு ஒன்று என்றால் இன்னும் நீ துடிதுடித்து கொண்டுதான் இருக்கின்றாய். உனக்கு மட்டும் அவர்கள் சற்று மெதுவாகவோ தாமதமாகவோ இல்லை, நடந்து முடிந்ததற்கு பிறகோதான் உன்னை விசாரிக்கவே செய்கிறார்கள் என்பது உன் மனதிற்கு மட்டும் ஏன் புரிவதில்லை என் குழந்தையே? உன்னிடம் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை முதலில் புரிந்து கொள்ள முயற்சி செய். பிறகு உனக்கே ஒரு மாற்றம் ஏற்பட ஒரு காரணம் உருவாகும். அதை தெரிந்து கொள்வாய் என் தங்கமே. ஆனால் இங்கு அவர்கள் ஏளனமாக பேசி சிரித்து கொண்டிருக்கின்றார்கள் என் பிள்ளையே. உன் நிலையை கண்டு ரசித்து கொண்டு இருக்கின்றார்கள். உன் குடும்ப சூழ்நிலையை நினைத்து ரசித்து கொண்டு இருக்கிறார்கள் என் தங்கமே. சற்று கூட அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவர்கள் இன் நீ இனிமை தேடிக்கொண்டே இருக்கின்றாய் அவர்களை. அவர்கள் உன் வேதனைகளும் உன் கவலைகளும் அவர்களுக்கு சற்று கூட கவலையில்லை என்று அவர்கள் இன்பமாக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு கவலை என்றால் ஆறுதலாகவும் நல்ல மாறுதலாய் கொடுக்கும் வார்த்தைகளையும் உன் வாயில் இருந்து பெற்று கொள்கின்றார்கள் என்பது இன்னும் உனக்கு புரியவில்லையா? இனி இனியும் கூட நீ அவர்களை தேடிக்கொண்டுதான் போய்கொண்டு இருக்கின்றாய். எப்படி குழந்தையே உன்னால் மட்டும் இப்படியெல்லாம் செய்ய முடிகின்றது? உன் வாழ்க்கையை வளம் பெற வேண்டுமா? உன் பிள்ளைகளின் வாழ்க்கையில் இருக்கும் சிக்கல்களை எல்லாம் சரி செய்ய வேண்டுமா? உன் வாழ்க்கையைத்தான் இப்படி பணயம் வைத்து விட்டாய். உன் பிள்ளைகளின் வாழ்க்கையும் பணயம் வைக்க உனக்கு என்ன உரிமை இருக்கின்றது என் குழந்தையே? உன் வாழ்க்கையே இப்படி ஒரு வழியில் மாறி போய்விட்டது. அவர்களின் வாழ்க்கையும் மாற காரணம் நீயாக இருந்துவிட வேண்டாம் என் பிள்ளையே. உன் பிள்ளைகளையாவது நல்ல வாழ்க்கை முறை கற்றுக் கொடுத்து நல்ல வழியில் அவர்களை செல்ல விடு என் தங்கமே. உன் அறியாமையால் அவர்களையும் இதே குழியில் தள்ளி விடாதே. அவர்கள் சீரழிந்து சின்னா பின்னம் ஆய்விடுவார்கள் இவர்களின் மத்தியில் என் தங்கமே. புரிந்து கொள் என் குழந்தையே, என் அன்பு பிள்ளையே. நான் சொல்வது உனக்கு புரிகிறதா என் தங்கமே? உன்னிடத்தில் கோவப்படக்கூடாது என்று ஒரு எண்ணத்தில்தான் நான் இங்கு அமைதியாக பேசிக்கொண்டு இருக்கின்றேன். இந்த நேரத்திலும் வரும் அமாவாசை அன்று நான் சொல்லும் தேதிக்கு இது உன் வாழ்க்கையில் நடந்தே தீர வேண்டும். நடக்கவில்லை என்றால் அதற்கு மேல் நீ என்ன முயற்சி செய்தாலும் நடக்கக்கூடாதது, நடக்கவே நடந்துவிடக்கூடாதது என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டு இருப்பாய் என்பதை மனதில் வைத்துக்கொள். நீ நினைத்த காரியத்தை உடனே நடத்திக்கொள் என் தங்கமே. அப்படி நடத்த கொள்ள வேண்டும் என் குழந்தையே. அந்த தாயை நீ மதிக்காமல் விட்டுவிடாதே. இந்த தாயின் கோபத்தையும் நீ பார்க்க கூடாது என்றுதான் ஆசைப்படுகின்றேன் என் பிள்ளையே. எல்லா தெய்வத்தின் கோபத்திற்கும் ஆளாகி விடக்கூடாது என்ற எண்ணத்தில் வந்திருக்கின்றேன். இதை பொறுமையாக கேட்டு, ஒரு முறைக்கு இருமுறை கேட்டு என்ன சொல்ல வருகிறேன் என்பதை புரிந்து கொள். உன் குழந்தைகளின் வாழ்க்கையாவது எப்படியாவது நீ காப்பாற்றி கொடுக்க வேண்டும் என்று நம்பி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இதை பொறுமையாக கேள் என் பிள்ளையே. வாழ்க்கை சரியாக வேண்டும் என்று ஆதங்கத்தில் நான் பேசிக்கொண்டு இருக்கின்றேன். என்னை வேதனைப்படுத்தி பார்க்காதே. உன் வேதனைகளை பார்க்க முடியாமல் சுமக்க முடியாமல் தான் உடனே உன்னை தேடி உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை தப்பிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, செவிசாய்த்து இந்த தாயின் மீது இந்த தாயின் வாக்கை கேள் என் தங்கமே. இது உன் மீது இருக்கும் அக்கறையில் கூறுகின்றேன். இந்த அமாவாசை நாளன்று இந்த முப்பது நாள் தேதிக்குள் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டிய காரியங்கள் தடை தடையின்றி நடக்க வேண்டும். அழிய போக வேண்டிய காரியங்கள் என்று நினைத்து உன் வாழ்க்கையை அழித்து கொண்டு இருக்கும் என் குழந்தையே, உன் வாழ்க்கையை புதிதாக உருவாக்க வேண்டும். அதற்கு நீ எனக்கு துணையாக இருக்க வேண்டும் என் தங்கமே. அதற்காக உன் தாய் உன்னிடம் கேட்டுக்கொண்டு இருக்கின்றேன். உன் வாழ்க்கைக்காக தெய்வங்களை வணங்கு, வணங்குவதை மட்டும் என்றும் கைவிட்டு விடாதே. பூஜைகளை செய்து உன்னிடத்தில் இருக்கும் செய்வினைகளையும் தீய சக்திகளையும் துளைத்துவிடு. நான் சொல்லும்படி பரிபூரணமாக செய். உன் முழு மனதுடன் செய்துவிடு என் தங்கமே. உன் மனதில் குழப்பத்தோடும் இந்த அறமனதோடும் நீ செய்தாயானால் நீ செய்யும் யாவையும் பழிக்காமல் போய்விடும். எதை செய்தாலும் சின்ன விளக்கு போட்டால் கூட இந்த தாயின் முழுமையான ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். ஆனால் உன் பரிபூரண மன முழுமையான சந்தோஷத்துடன் இதை செய். நான் அனைத்தையும் பார்த்து கொள்கின்றேன். நடக்க வேண்டியது அத்தனையும் உனக்கு நல்ல காரியங்களாகவே இருக்க வேண்டும். அனைத்தையும் நடத்தி கொடுக்கின்றேன். பாடுகளை அனுபவித்தது போதும் என் பிள்ளைக்கு, அழித்து விடுகின்றேன். இதை உன் வீடு வாசலை தேடி நான் கொடுக்கப் போகின்றேன். அதை தட்டி விடாதே. உன் என் வாக்கையும் தவிர்த்து போய்விடாதே. எட்டி உதைத்து விடாதே. சந்தி சிரிக்கும்படி நீ செய்து விடாதே. சற்று சிந்தித்து பார். நல்ல முடிவை எடு. உனக்கு இந்த தாய் காத்திருக்கின்றேன் என் தங்கமே. தடைபற்ற காரியங்கள் தடையின்றி நடக்க என்னை முழுமையாக கேள். உன் வீடு வாசல் தேடி வரும் என் தங்கமே. நான் உனக்கு துணையாக இருக்க இந்த வாக்கை முழுமையடைய செய். உனக்கு நல்லது நடக்க இதை முழுமையடைய செய். அனைத்தும் நல்லதாக நான் நடத்தி கொடுக்கின்றேன். உனக்கு நல்லதையே கொடுப்பேன் என் தங்கமே. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும் என் தங்கமே. நான் உன்னோடு இருக்கின்றேன், உன்னோடு உலாவுகின்றேன். நீ கவலைப்படாமல் நல்ல சிந்தனைகளுடன் உன் வாழ்க்கையை முன்னேற்றி செல். ஓம் காளி தேவியே போற்றி போற்றி.
ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.